sarath kumar வீட்டில் வருமான வரி சோதனை நடந்ததற்கு இரண்டு தமிழக அமைச்சர்களே காரணம் என்று சொல்கின்றனர் சமத்துவ மக்கள் கட்சியினர். ஆர்.கே. நகர் தொகுதி இடைத்தேர்தலில் சமத்துவ மக்கள் கட்சி தனித்து போட்டியிட முடிவு செய்து வேட்பாளராக அந்தோணி சேவியர் என்பவரை அறிவித்தது. தொடர்ந்து வேட்புமனுவை அந்தோணி சேவியர் தாக்கல் செய்தார். அவரது வேட்புமனுவை மாற்று வேட்பாளரின் வேட்புமனு ஆகியவற்றை தேர்தல் ஆணையம் நிராகரித்தது. இதனால் சமத்துவ மக்கள் கட்சி ஆர்.கே. நகர் இடைத்தேர்தலில் போட்டியிட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. ஆர்.கே. நகர் தொகுதியில் நாடார் சமுதாய ஓட்டுகள் அதிக அளவில் உள்ளன. இதனால் அந்த சமுதாய தலைவர்களின் ஆதரவை பெற வேட்பாளர்களிடையே போட்டி நிலவியது. இந்த சூழ்நிலையில் ஆர்.கே. நகர் தொகுதியில் யாருக்கு ஆதரவு அளிக்கலாம் என்று sarath kumar கட்சி மூத்த நிர்வாகிகளுடன் கலந்து ஆலோசித்தார். அப்போது டிடிவி தினகரனுக்கு ஆதரவு அளிக்கலாம் என்று முடிவு செய்யப்பட்டது. ஆனால் அதற்கு சில கட்சி நிர்வாகிகள் சம்மதிக்கவில்லை. இருப்பினும் சரத்குமாரின் முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் அவர்கள் அமைதியாகிவிட்டனர். இதையடுத்து sarath kumar வேட்பாளர் டிடிவி தினகரனை சந்தித்து ஆதரவு தெரிவித்தார். அப்போது பேசிய sarath kumar, அதிமுகவில் ஏற்பட்டுள்ள பிரிவினை மாறி அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். வேட்பாளர் டி.டி.வி. தினகரன் 50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். அவருக்காக தேர்தல் பிரச்சாரம் செய்ய உள்ளேன் என்றார் sarath kumar. sarath kumar ஆதரவு தெரிவித்த அடுத்த நாளே அமைச்சர் விஜயபாஸ்கர் sarath kumar வீடு அலுவலகங்களில் வருமான வரித்துறையினர் அதிரடியாக சோதனை நடத்தி வருகின்றனர். இது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து நம்மிடம் பேசிய சமத்துவ மக்கள் கட்சியின் மூத்த நிர்வாகிகள் சிலர், அதிமுகவுடன் சமத்துவ மக்கள் கட்சி கூட்டணி அமைத்திருந்தது. கூட்டணி கட்சி நிர்வாகிகளை அதிமுகவினர் மதிக்கவில்லை. இதனால் கூட்டணியிலிருந்து சில கட்சிகள் பிரிந்து சென்றன. ஆனால் கடைசி வரை அதிமுக கூட்டணியில் சமத்துவ மக்கள் கட்சி இருந்தது. ஆனால் அங்கு எங்களுக்குரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சசிகலாவை sarath kumar, ராதிகா ஆகியோர் சந்தித்து பேசினர். இதன் பிறகு எங்களிடம் sarath kumar ஆலோசனை நடத்தினார். அப்போது கூட்டணியில் நமது கட்சி இருப்பதால் கட்சியின் பலம் வெளியில் தெரியவில்லை. இதனால் வரும் உள்ளாட்சி தேர்தலில் தனித்து போட்டியிடலாம் என்று முடிவு செய்யப்பட்டது. இந்த சமயத்தில்தான் ஆர்.கே. நகர் இடைத்தேர்தல் அறிவிப்பு வெளியானது. தனித்து போட்டியிட முடிவு செய்து இடைத்தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்தோம். ஆனால் எங்கள் வேட்பாளர்களின் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து இடைத்தேர்தலில் யாருக்கு ஆதரவு அளிக்கலாம் என்று sarath kumar தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டது. அதில் டிடிவி தினகரனுக்கு ஆதரவு அளிக்கலாம் என்று sarath kumar தெரிவித்தார். கூட்டத்திலேயே இதற்கு எதிர்ப்பு கிளம்பியது. ஏனெனில் சசிகலாவையும் அவரது குடும்பத்தினரையும் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த சூழ்நிலையில் டிடிவி தினகரனை ஆதரித்தால் நமக்கு மக்கள் மத்தியில் கெட்ட பெயர் ஏற்படும். எனவே இந்த தேர்தலில் யாரையும் ஆதரிக்க வேண்டாம் என்று தெரிவித்தோம். ஆனால் சரத்குமாரும் சில நிர்வாகிகளும் சேர்ந்து டிடிவி தினகரனை ஆதரிக்க முடிவு எடுத்தனர். வேறு வழியின்றி சரத்குமாரின் முடிவை ஏற்றுக்கொண்டோம். டிடிவி தினகரனை ஆதரிக்க சொல்லி சசிகலா அணியிலிருந்து இரண்டு அமைச்சர்கள் மூலம் சரத்குமாருக்கு தூது விடப்பட்டது. அதில் ஒரு அமைச்சர் சரத்குமாருக்கு மிகவும் நெருக்கமானவர்.
இதனால் இந்த இரண்டு அமைச்சர்களால் தான் sarath kumar TTV தினகரனுக்கு ஆதரவு அளிக்க சம்மதம் தெரிவித்தார். ஆதரவு தெரிவித்த அடுத்த நாளே வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தியுள்ளனர். அடுத்து என்ன நடக்கப் போகிறதோ தெரியவில்லை என்றனர். சென்னை கொட்டிவாக்கத்தில் உள்ள சரத்குமாரின் வீட்டில் சோதனை நடந்தபோது கட்சியினரின் கூட்டம் குறைவாக இருந்துள்ளது. இதையடுத்து முக்கிய மாநில நிர்வாகிகள் தொண்டர்களுக்கு போனில் அழைப்பு விடுத்துள்ளார். அதன் பிறகே கட்சியினர் அங்கு சென்றுள்ளனர். சோதனைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது வீட்டுக்குள் இருந்து வெளியே வந்த sarath kumar, அமைதியாக இருங்கள், தவறு செய்தவர்கள்தான் பயப்பட வேண்டும், நாம் வருமான வரித்துறையினரின் சோதனைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்போம் என்று தெரிவித்துள்ளார். இருப்பினும் சில தொண்டர்கள் தொடர்ந்து சோதனைக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இதையடுத்து அங்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது. சரத்குமாரின் வீட்டில் சோதனை என்றதும் சசிகலா அணி அதிமுக நிர்வாகிகள் சிலர் அங்கு சென்றனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.